நமச்சிவாய. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொய் அடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த பொய்யடிமை இல்லாத புலவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போகிறோம். அது யார் பொய்யடிமை இல்லாத புலவர்கள், எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் மொத்தம் வந்து நாற்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. இந்த பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் அப்படின்னு பாடினார் இல்லையா, அந்த ஒரு வரிக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது பேருக்கு பாடப்பட்ட வரிகள். இந்த நாற்பத்தி ஒன்பது பேருமே வந்து சங்க புலவர்களாக இருந்தவர்கள். நம்மளுக்கு தமிழ் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சங்கம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தமிழ் சங்கம், தமிழுக்கு வந்து சங்கம் வள வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் தான் நம்மளுடைய முன்னோர்கள். இன்னும் சொல்ல போனா மொழிகளிலேயே சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட மொழி அப்படின்னு சொன்னா அது வந்து நம்மளுடைய தமிழ் மொழியாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட தமிழ் மொழி அப்படிங்கிறதுனால அதுல வந்து சங்க புலவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. சங்க கால இலக்கியங்கள் அப்படின்னு நிறைய இருக்கு. இதுல இந்த நாற்பத்தி ஒன்பது பேர் மட்டும் ஏன் பொய்யடிமை இல்லாத புலவர்கள் அப்படின்னு போற்றப்படுறாங்க அப்படின்னா, இவர்கள் வந்து மெய்க்கு மட்டுமே அடிமையானவர்கள். மெய்யினா என்ன? சிவ சிவபெருமானவர்கள் தான் மெய், வேற எதுவுமே வந்து மெய்ன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே சிவமயம் அப்படிங்கிறது தானே நம்மளுடைய தத்துவம். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் அத்தனை பேருமே மெய்யை உணர்ந்தவர்கள், சிவத்தை உணர்ந்தவர்கள். சிவத்தை உணர்ந்து இவர்கள் பாடல்கள் அத்தனையுமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானை மையமாக வைத்து தான் பாடியிருப்பார்கள். வேற எதையுமே வந்து இவங்க வந்து பாடியிருக்கவே மாட்டாங்க. எல்லா பாடல்களுமே வந்து கடவுளை மையமாக வைத்து தான் வரும். இந்த நாற்பத்தி ஒன்பது பேர் பாடின பாடல்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது அத்தனையுமே மெய்ப்பொருள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குமே தவிர தேவையில்லாத விஷயங்களோ இல்லை உலக விஷயங்களோ வேறு உணர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ கதைகளோ அப்படி வந்து எதுவுமே இதில் இருக்காது. எல்லாமே வந்து சிவபெருமானை சுற்றியே பாடப்பட்ட பாடல்களாகத்தான் இருக்கும். அப்படி பாடினதுனால தான் இவர்களை வந்து நம்ம என்ன சொல்றோம், மெய்ய பொய் அடிமை இல்லாதவர்கள். ஏன்னா மெய்க்கு அடிமை ஆயிட்டாங்க, அதனால பொய் அடிமை இவங்க கிட்ட கிடையாது. அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு வந்து பொய் அடிமை இல்லாத புலவர்கள் அப்படின்னு நம்ம வந்து பெயர் வச்சிருக்கோம். இதுல நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச சில புலவர்கள் யாரு அப்படின்னு சொன்னா கபிலரை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். கபிலர் அப்படிங்கிற புலவரை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பரணர், அப்புறம் வந்து நக்கீரர், இவங்களெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி ஒன்று ரெண்டு புலவர்களை நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவர்களுடைய பாடல்கள் பெரும்பாலும் நம்ம வந்து கேட்டிருக்க மாட்டோம். முடிஞ்சா சங்ககால இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய பாடல்களை பொய்யடிமை இல்லாத புலவர்களின் பாடல்களை நாமளும் வந்து படிக்கலாம். தமிழில் தான் இருக்கும். முத தடவை படிக்கும்போது புரிய புரியவே புரியாது. படிக்க படிக்க வந்து நம்மளுக்கு அது புரியும். தமிழ் தமிழ் தெரிந்தவர்களுக்கு அந்த செய்யுள்களெல்லாம் படிக்க படிக்க கண்டிப்பாக புரியும். அப்படி இருக்கக்கூடிய பாடல்களை கண்டிப்பாக நம்ம படித்து வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சங்ககால இலக்கியங்களும் சரி, சங்க காலத்தில் இருக்கக்கூடிய புலவர்களையும் சரி, அதில் இருக்கக்கூடிய பொய்யடிமை இல்லாத புலவர்களையும் சரி, அத்தனை பேரையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க பாடின பாடல்களை தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் வந்து நம்மளால சிவ சிவபெருமானை வந்து தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நம்மளுடைய வாழ்க்கையை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாமே வந்து சங்க இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் வந்து இவங்களுக்கும் நம்ம வந்து பெயர் வச்சிருக்கோம். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே மெய்யை உணர்ந்தவர்கள், மெய் உணர்வு மட்டுமே இருந்தவர்கள். நம்மளுக்கு தெரியும், எவ்வளோ இருந்தாலும் கூட தமிழ்ல வந்து ஒரு சின்ன தவறு வந்தா கூட வந்து பொறுத்துக்காம இருந்தவர் தான் நக்கீரர். நெற்றிக்கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமேன்னு சொன்னவர் தான் நக்கீரர். அப்படிப்பட்ட நெறியில் நின்றவர்கள் தான் இந்த நாற்பத்தி ஒன்பது புலவர்களும். அவர்களுக்கு தான் நம்ம பொய்யடிமை இல்லாதவர்கள் அப்படின்னு பெயர் கொடுத்துருக்கோம். இவங்க எல்லாருமே வந்து சிவநெறியில் நின்று சிவநெறியில் சிவ தொண்டுகளை செய்து வாழ்ந்து கடைசியில் வந்து சிவபதத்தை அடைந்தவர்கள் தான். அதனால தான் இவர்களை வந்து நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருத்தராக இவங்களுக்கு வந்து ஒரு இடமும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த புலவர்களுக்கு இந்த நாற்பத்தொன்பது பேருக்கும் வந்துட்டு ஒரு மதிப்பு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், சுந்தரமூர்த்தி நாயனாரே அவருடைய பாடலில் வந்து பாடியிருக்கார் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எவ்வளோ பெரிய தவம் செய்தவர்களாக இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. சுந்தரமூர்த்தி நாயனாரே வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவர் வந்து சிவபெருமானுக்கே வந்து நண்பன் சொல்லக்கூடியவர். சிவபெருமானே இவருக்கு நண்பர். அவரே வந்து இவருக்காக இறங்கி வந்து தூதுலாம் போயிருக்கார். காதலுக்காக தூது தூது போயிருக்கார். ஒரு மனுஷனுக்காக வந்து இறங்கி வந்து சிவபெருமான் தூது போறாருன்னா அப்போ அந்த மனுஷன் எவ்வளோ பெரிய மனுஷனா இருப்பான். அந்த மனுஷன் வந்து தான் பாடக்கூடிய பாடல்ல அத்தனை அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பாடி வர ஒரு பாடல்ல வந்து பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்றாருன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்பேற்பட்ட புலவர்களின் பாடல்களை நாமளும் படிச்சு அதன் மூலமாக பயனடைய வேண்டும். அத்தனை பேருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை வரலாறு உண்டு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு முடிந்தவுடன் முடிந்தால் அந்த நாற்பத்தி ஒன்பது பேரை பற்றி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையும் என்னால் சொல்ல முடிந்தால் நான் சொல்லுகிறேன். அவர்களுடைய சில பாடல்களோடு சேர்ந்து கூட நம்ம வந்து சொல்லிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் கதைகள் முடிந்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த வரலாறை வந்து பார்க்கலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்குது. அது என்னென்ன வரலாறு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போத்துக்கு பொய்யடிமை இல்லாதவர்கள் அப்படின்னா யாரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு நல்லது. நமச்சிவாய்.